ஹலோ மக்களே, நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்க வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா செகண்ட் பார்ட்டு. சென்டர் வேர்ல்டுன்னு தாய்லாந்தில் பேங்காங்கில் ஒரு மால் இருக்குது. அந்த மால் தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஃபஸ்ட்டு பார்ட்டு பார்க்கலன்னா நான் கமெண்ட் பாக்ஸில் லிங்க் தரேன், போய் அந்த ஃபஸ்ட் பார்ட்டை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து இதை பாருங்கள். அப்போ தான் மால் எவ்வளோ பெருசு, எவ்வளோ என்னென்ன இருக்குன்னு எல்லாமே தெரியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பெரியோனே என் ரஹ்மானே, பெரியோனே ரஹீம். அங்ககலே.
பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான டிஷர்ட் வெரைட்டிஸ் எல்லாமே இருந்துச்சு. அப்படியே மாடியிலேருந்து அப்படியே கீழே காட்டுறேன் பாருங்கள். மாலை எவ்வளோ டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பொம்மை கிட்ஸுக்கு உள்ளது எல்லாமே இருந்துச்சு. இது வந்து ஃபுல்லாக டிஷர்ட் செக்ஷனு. டிஷர்ட் செக்ஷன் பாருங்கள் எவ்வளோ பெருசுக்கு வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு. பார்த்தீங்கன்னா வித்தியாச வித்தியாசமாக இருந்துச்சு டிஷர்ட்லாம் பார்க்குறதுக்கு. டேய் இப்படிலாம் ஒரு டிஷர்ட் இருக்காடா அப்படிங்கிற மாரி இருந்துச்சு. பார்க்கறதுக்கே செம்மையாக இருந்துச்சு டிஷர்ட்லாம் பார்க்கவே. ஆமாம், அப்படியே அதுக்கு பின்னாடி அப்படியே பார்த்தீங்கன்னா ஷூ செக்ஷன் வச்சுருந்தாங்க. ஷூஸ் எல்லாமே அப்படியே பார்த்தீங்கன்னா ஷூஸ் பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அப்படியே கலர் கலராக வச்சுருந்தாங்க. டேய் இந்தமாரி நம்ம கலர் கலர் கோழி குஞ்சு மாரி அது பார்த்தா எல்லாம் கலர் கலராக இருந்துச்சு ஷூ. டேய் இந்தமாரி மாடல்லாமடா ஷூ போடுறாங்க அப்படிங்கிற மாரி இருந்துச்சு. பார்க்குறதுக்கே ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு. செப்பல் பார்த்தீங்கன்னா இந்தமாரி செப்பல் தான் இருக்கும். நம்மள மாரி நார்மல் செப்பல்லாம் போட மாட்டாங்க, இந்தமாரி தான் போட்டிருப்பாங்க. மேக்ஸிமம் எல்லாருமே ஷூ இந்த டைப்பில் தான் போடுவாங்க. ஆமாம், தாய்லாந்தில் அப்படி தான் போட்டிருக்காங்க, அப்படி தான் இங்கேயும் விற்கிறாங்க. பாருங்கள், இது ஃபுல்லாக ஷூ செக்ஷனு. ஷூ செக்ஷனுன்னு தனியாக ஒரு பார்ட்டே பிரித்து வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கே அப்படியே ஃபுல்லாக செருப்புலேருந்து டிசைன் டிசைனாக ஏதோ ஏதோ டிசைன் பண்ணி வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கே ஒரு அட்ராக்டிவாகவும் இருந்துச்சு. அப்படியே இந்த லைட்டிங்க்கும் இதுக்கும் ஷூவெல்லாம் பார்க்கவே அப்படியே கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. ஆனால் என்ன ரேட்டு தான் கொஞ்சம் ஜாஸ்தி. ஆமாம், கொஞ்சம் அதிகமான விலைகள் தான். ஏன்னா எல்லாமே கம்பெனி ஷூ தான். ஒன்றுமே வந்து எல்லாமே பிராண்டட் ஷூ தான். ஒன்றுமே வந்து லோக்கல் ப்ராடக்ட் எதுவும் கிடையாது. அப்படியே ஷூ காட்டுறேன் பாருங்கள். அப்படியே பாருங்கள், கலர்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ப்ளூ, மஞ்சள், சிவப்பு, ரோஸு, இது எல்லாமே செப்பல் வெரைட்டிஸ் தான். அருமையாக. இது ஒன்றுன்னு ஒரு டிஷர்ட் செக்ஷனு, அதுக்கும் பக்கத்துலேயே இருக்குது. அதுவும் பார்க்குறதுக்கு செம்மையாக இருந்துச்சு. பாருங்கள், ஒரு டிஷர்ட் செக்ஷனே எவ்வளோ பெருசுக்கு வச்சுருக்காங்க. இது ஃபுல்லாகவே அப்படியே டிஷர்ட் செக்ஷன் தான். டிஷர்ட்டு, அப்புறமேட்டு ஃபேண்டு, ஷர்ட்டு எல்லாமே இருக்குது. நம்ம ஊரில் மட்டும்தாங்க டிசைன் டிசைனாக பார்க்க முடியும். தமிழ்நாட்டில், இந்தியாவில் மட்டும்தான். மித்தபடி எல்லா ஊர்லேயுமே ப்ளைனாக சும்மா ஒரு நார்மலாக ஷர்ட்டு போடுவோம், அப்படி போடுற மாதிரி தான் போடுறாங்க. இது வந்து சோஃபா செட்டு விற்கிறது. அதை பார்த்தீங்கன்னாலும் பெருசாக இருந்துச்சு. ஆனால் எல்லாமே வந்து காஸ்ட்லி தான். ஆமாம், இது ஃபுல்லாக டாய்ஸு, குழந்தைங்களுக்கு உண்டான டாய்ஸ் பொருட்கள் எல்லாமே அங்கே இருக்கும். அதுவும் அப்படியே பார்த்துட்டே நம்ம வந்துட்டு இருந்தோம். பார்க்குறதுக்கு செம்மையாக இருந்துச்சு. ஆனால் மால் ஃபுல்லாக 6 அடுக்கு மாடி மாலு.
ஆமாம், 6 ஃப்ளோர் இருக்குது மாலு. ஒவ்வொரு ஃப்ளோர்லேயும் ஒவ்வொன்று வச்சுருக்காங்க. வித்தியாச வித்தியாசமாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அதுலேயே இன்னொன்று ஒரு மால் இருக்குது. அது போனால் ஃப்ளைட்டு நம்ம ஏர்போர்ட்டுக்குள்ளே போகிற மாதிரியே ஒரு மால் வச்சுருந்தாங்க. இன்ஷால்லா நான் கண்டிப்பாக அங்கே போனேன்னா அங்கே ஒரு தடவை உங்களுக்கு வீடியோ எடுத்து நான் போடுறேன், நீங்கள் பாருங்கள் கன்ஃபார்மாக. இது நம்ம அப்படியே வெளியில் வந்துட்டோம். மால் சுற்றி பார்த்து அப்படியே வெளில வந்துட்டோம். வெளில வந்தோன்னே பார்த்தீங்கன்னா இதேமாரி தான் இருக்கும் அவுட்டரு. அவுட்டர் பார்த்தீங்கன்னா அப்புறம் லேடிஸ் மேக்கப் செட்டு எல்லாமே இருக்குது. இங்கே பாருங்கள், வீட்டுக்கு தேவையான பொருட்களும் இருக்குது. ஆமாம், கிச்சன் ப்ராடக்ட் எல்லாமே இருக்குது. பார்க்குறதுக்கு எல்லாமே நல்லா தான் இருக்குது. ஆனால் விலையும் ஜாஸ்தியாக இருக்குது. எதுவும் வாங்கணும்னு மனசு வர மாட்டேங்குது. ஆமாம், வாங்கணும்னு போனோன்னு கிட்டக்க போய் பார்த்தா விலையை பார்த்தா அவ்வளோ இருக்குது. ஐயோ வேணாண்டா அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வந்துடுற மாதிரி இருக்குது. பார்க்குறதுக்கு நல்லா எல்லாமே சூப்பராக இருக்குது. ஆனால் நிறைய ஆஃபர்ஸும் போட்டிருக்காங்க. Buy one get one, 50%, 25% எல்லாமே அந்த மாதிரி ஆஃபரும் போட்டிருக்காங்க. ஆமாம், அதுவும் நல்லா தான் இருக்குது. பேபிக்கு உண்டான எல்லா ப்ராடக்ட்டுமே பார்த்தீங்கன்னா ஷூலேருந்து சாக்ஸ்லேருந்து அப்புறம் பேபிக்கு உள்ள கிட்டு எல்லாமே இருக்குது. இது ஒன்றுன்னு ஒரு ஷூ செக்ஷனு. எதையாவது ஒன்று வாங்கிட்டு போக மாட்டோமா அப்படிங்கிற மாதிரி தான் வச்சுருக்காங்க. ஆனால் விலையை பார்த்தா தான் அந்த வடிவேல் சொல்கிற மாதிரி அதிர்ச்சியாக இருக்குது. ரொம்ப காஸ்ட்லியாக தான் விற்கிறாங்க, என்ன பண்ணுறது. ஆனால் அதிகமாக உள்ளது பார்த்தீங்கன்னா இது வந்து 4th Flora 5th ஃப்ளோரான்னு தெரியல. ஃபுல்லாக டிஷர்ட் தான். இது வந்து ஷர்ட்டு இந்தமாரி டிஷர்ட்டு இந்தமாரி மாடலில் தான் இருக்கும் இங்கே. இது ஃபுல்லாகவே பாருங்கள், சட்டை எல்லாமே இருக்குது. லேடிஸ்க்கு உண்டான எல்லா வெரைட்டிஸும் இங்கே பாருங்கள். டீ குடிக்கிற கப்பு, டம்ளரு எல்லாமே இருக்குது. கோலை, பிளேட்டு எல்லா விதமான இதுவும் வச்சுருக்காங்க. அப்புறம் மொபைல் ஷாப் இருக்குது. மொபைல் ஷாப் வந்து 5th ஃப்ளோருன்னு நினைக்கிறேன். 5த்தா 6தான்னு தெரில. ஆனால் மொபைல் ஷாப்பும் இருந்துச்சு. ஆமாம், எல்லா விதமான ஓப்போ, ரெட்மி, சாம்சங், ஐஃபோன் எல்லாமே ஸ்பீக்கர் வெரைட்டிஸும் இருந்துச்சு. சரி, நாங்கள் சுற்றி பார்த்து முடிச்சாச்சு. முடித்தோன்னே நாங்கள் வெளில வந்து நைட்டு ஆகிடுச்சு. பார்த்தீங்கன்னா லைட்டு இப்படி தான் பிரம்மாண்டமாக போட்டு வச்சுருந்தாங்க. ஆமாம், இதுதான் சென்ட்ரல் வேர்ல்டு, இதுதான் மெயின் என்ட்ரன்ஸு. நம்ம இந்த லெஃப்ட் சைடில் போனால் உள்ளே போகலாம், ரைட்னா இல்லை. ஆமாம், எல்லோரும் இந்த பொம்மைகிட்ட இருந்து ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அவன் பார்க்குறதுக்கே அப்படியே செம்மையாக இருந்துச்சு. அப்படியே லைட்டு அப்படியே மினுமினுன்னு நாங்களும் போயிட்டு 2 ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு அப்புறம் வந்தோம். பார்க்கறதுக்கே செம்மையாக இருந்துச்சு.
இது வந்து இந்த சின்ன பிள்ளைங்க உட்காந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்காண்டி ஒரு செட்டு மாரி போட்டு வச்சுருந்தாங்க. அதுவும் செம்மையாக இருந்துச்சு. இது வந்து வீக்லியா இல்லை மந்த்லி மாற்றுவாங்களான்னு தெரியாது, ஆனால் அடிக்கடி இந்த இது மாற்றிக்கிட்டே இருப்பாங்க டிசைனு. பார்க்குறதுக்கு செம்மையாக இருந்துச்சு. நீங்களும் ஒரு தடவை பேங்காங்லாம் வந்தீங்கன்னா இந்த மால் எல்லாமே சுற்றி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஏன்னா நம்ம ஊரில் இவ்வளோ பெரிய மால்லாம் இருக்கா இல்லையான்னு தெரியல. நான் சுற்றி பாருங்கள். ஓகே காய்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி.